மூத்த வழக்கறிஞர் எங்களுடைய ஐயா பாப்பா மோகன் அவர்கள், கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள், என் அருமை சகோதரர் பாவேந்தன் அவர்கள், எங்கள் அண்ணன் புலவர் வேலு அவர்கள், இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்துகிற என் அன்பு தங்கை அங்கயற்கண்ணி, அவருடைய கணவர் என் அன்பு தம்பி திருமலை அவர்கள் மற்றும் பங்கேற்றிருக்கிற வழக்கறிஞர் பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நிகழ்வை நெறியாள்கை செய்கிற அன்பு தம்பி அவர்கள் குறிப்பிட்டது போல ரெண்டாயிரத்தி ஆறிலே இந்த போராட்டத்தை பெரிய அளவிற்கு முன்னெடுத்தவர்கள் வழக்கறிஞர் பெருமக்கள். நீர் எனக்கு துண்டிச்சு விடுறான், கூட்டம் கூட்டம் பிடிச்சாங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாம். இவங்களுக்கு பாருங்க, ரங்க விலாசு ரங்க விலாசு, அதான் அந்த ரங்க விலாசு, அது தமிழ் எழுத்து. இதுக்கு யாருமே வெக்கப்படல, அசிங்கப்படல. இனி தொலைடா, ஆங்கிலத்துல பேசி ஆங்கிலத்தில் பேசி தொலைடா, குறைஞ்ச வச்சு அந்த மொழியை பெருமைப்படுத்துறான். தமிழ் பேசின தமிழ் தாய் என் தாய்மொழியை வாழ விடாங்கிறதான கோட்பாடு. நீ புதுசு புதுசா டீ சாப்பிடுவோம், டிஃபன் சாப்பிடுவோம், வாக்கிங் போவோம், ரன்னிங் ஓடுவோம். பேசுறதே பாருங்க, எவ்வளவு பெரிய மேதைகள், எவ்வளவு பெரிய கல்வியாளர்கள் பாக்குற விவாதத்துல பட்டு ஆனான்றான. ஒண்ணும் பட்டு சொல்லு, ஆனா சொல்லு, பட்டு பட்டு பட்டுன்னு என் தாய்மொழி பட்டே போச்சே. ஒண்ணு பட்டு இல்லைன்னா ஆனா, அதான சொல்லணும். பட் ஆனா பட்டுனா பட் ஆனா சோ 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 அப்புறம் சோ இல்லைன்னா சோறு இறங்காத அவனுக்கு. நீ பாருங்க, சோ சோ போடணும், பட்டு போடணும். ஒரு இணைப்பு சொல்றதுல கன்ஜெக்ஷன் வேர்டு மாதிரி என் தாய்மொழியை பயன்படுத்துறீங்க. நீங்க பாருங்க, திஸ் ஃபிலிம்ல சாங்ஸும் ஃபைட்ஸும் டான்ஸும் ஃபண்டாஸ்டிக்காக வந்து இதுல அந்த சும் சும் இருக்கு பாருங்க, அது அது மட்டும் நம்ம மொழி மாதிரி ஒரு ஒலி. வரி வடிவம் மாறலாம், ஒலி வடிவம் மாறக்கூடாது. என் கையெழுத்து போல உங்க கையெழுத்து இருக்காது. பழங்கால கல்வெட்டுல போய் பதினெட்டாம் நூற்றாண்டு கல்வெட்டை பார்த்தீங்கன்னா அதுல இருந்த வடி வடிவம் வேற, இப்ப இருக்கிற வடிவம் வேற. உங்க கையெழுத்து ஒன்னா இருக்கு, இவர் கையெழுத்து ஒன்னா இருக்கும். ஆனால் ஒலி வடிவம் மாறக்கூடாது. கணேசன் அப்படின்னா தமிழ் உச்சரிப்பு இருக்குது. குமார், குமரன், குமாரன் அப்படி இருக்கும்போது தமிழ் இருக்குது அங்க. அது பேரு சனேஷ், விகேஷ், சுரேஷ், தினேஷ் எல்லாம் பாம்பு மூச்சு விட்ட மாதிரி ஈசு குசுன்னு பேரை வச்சு மூச்சு தள்ளிட்டான். தமிழில் பேர், தாய்மொழியில் பெயர் தாங்காத ஒரு இனம், தாய்மொழியை பேச கூச்சப்படுகிற அவமானப்படுகிற ஒரு இனம் எப்படி வாழும்? இதுதான்.